குளிர்சாறு வாய்க்கால் தூர்வாரப்படாததால் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பருவமழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. இதனால் நடவு செய்த இளம் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குளிர்சாறு கிராமத்தில் உள்ள முக்கிய வாய்க்கால் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாததால் மழைநீர் வடியாமல் இளம் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வாய்க்காலை தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எம்எல்ஏவிடம் மனு அளித்துள்ளனர். அதனையடுத்து மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார் குளிர்சார் வாய்க்காலை பார்வையிட்டு அதனால் பாதிக்கப்பட்ட நிலங்களை பார்வையிட்டார். அப்போது அப்பகுதி கிராம மக்கள் கூறுகையில், குளிர்சாறு வாய்க்கால் முறையாக தூர்வாரப்படவில்லை. பல இடங்களில் வாய்க்கால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு சிறிய கண்ணி போல் இருப்பதால் சிறிய மழை பெய்தாலே தண்ணீர் வடிவதற்கு வழியின்றி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர். ஒன்றிய ஆணையர் விஜயலட்சுமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் திவாகர், பொதுப்பணித்துறையினர் சம்பா இடத்திற்கு வந்து பார்வையிட்டனர். குளிர்ச்சாறு வாய்க்கால் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதா, ஊராட்சி ஒன்றிய கட்டுப்பாட்டில் உள்ளதா என்று அதிகாரிகளிடையே பெரும் குழப்பம் ஏற்பட்டதால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். விளைநிலங்கள் பாதிப்படைவதால் குளிர்ச்சாறு வாய்க்காலை உடனடியாக தூர்வாரி மழைநீர் வடிவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எம்எல்ஏ ராஜகுமார் ஆலோசனைகள் வழங்கினார். வாய்க்கால் எந்த துறை பராமரிப்பில் இருந்து வருகிறது என்று அதிகாரிகள் தெரியாமல் பணியாற்றுவது விவசாயிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குளிர்ச்சாறு கிராமத்தில் 250 ஏக்கருக்கு மேல் சாகுபடி செய்யப்பட்டுள்ள வயல்களில் பிரதான வடிகால் வாய்க்கால் தூர்வாரப்படவில்லை. இதனால் சிறிய மழை பெய்தாலே நெற்பயிர்களில் தண்ணீர் சூழ்ந்து விடுகிறது. பொதுப்பணித்துறை தூர்வார வேண்டுமா, ஊராட்சி ஒன்றியம் சார்பில் தூர்வாரப்பட வேண்டுமா என்று அதிகாரிகளிடையே குழப்பம் ஏற்பட்டுள்ளது. எது எப்படி இருந்தாலும் பாதிக்கப்படுவது விவசாயிகள்தான். உடனடியாக கனமழை பெய்வதற்குள் குளிர்ச்சாறு வாய்க்காலில் மண்டி கிடக்கும் ஆகாய தாமரை மற்றும் செடிகளை அகற்றினால்தான் மழைக்காலங்களில் பெரும் பாதிப்பு ஏற்படுவதை தவிர்க்க முடியும். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.